Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் புல்கின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. திருமங்கையாழ்வார் பாசுரம் இது. இந்த பெருமைக்கு, இந்த பாசுர பெருமைக்குள்ள திவ்ய கஷேத்திரம் கடிகாச்சலம் என்ற திருநாமம் கொண்ட திருக்கடிகை என்று திருநாமம் கொண்ட சோளிங்கர். 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசம். ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிஷம். அந்த ஒரு கடிகானா ஒரு நாழிகை. அந்த ஒரு நாழிகை இந்த கோவிலில் நின்றுட்டோம்னாலே நம் பாபங்கள் அத்தனையும் போயிடும் அப்படிம்பா சுவாமி யோக நரசிம்மர். நான்லாம் வந்து கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து கார்த்திகை மாதம் தவறாமல் போயின்னு இருந்தோம். ஒரு 8 வருடமாக போக முடியல. ஏன்னா 1305 படிகள் நரசிம்ம சுவாமி இது. ஒரு 500 படி, 500 600 படி ஆஞ்சநேய சுவாமி இது. இதில் என்ன இதுன்னா, அந்த படி பெரிய மலை சின்ன மலைன்னு சொல்கிற இந்த ரெண்டையும் அட் அ டைமில் ஏறி இறங்கிட்டோம்னா தான் கொஞ்சம் ஆற்றுக்கு வந்துட்டோம்னா கொஞ்சம், அதாவது அப்போ கூட வழி தெரியாது. 2 நாளைக்கு அப்புறம் விண்ணு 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 விண்ணுன்னு இழுக்கும் கால். இந்த ஒரு மலை ஏறி இறங்கிட்டு அப்பாடான்னு உக்காந்துட்டு நாளைக்கு ஏறலான்னா நிச்சயமாக முடியாது. அவ்வளவு சிரமம் அந்த கோவில் ஏறி இறங்கிறது. இந்த விஞ்ச் போடுறதுக்காக 2-3 தடவை போட்டு அது ஃபெயிலியரும் ஆயிடுத்து. ஆனால் சக்ஸஸாக இப்போது பெரிய மலைக்கு மட்டும் விஞ்ச் போட்டிருக்கிறார்கள். போன வாரம் சோளிங்கர் போய் நம்ம வியூவர்ஸுக்கெல்லாம் வந்து, ஏன்னா எல்லாருமே என்னை போல தான் சோளிங்கர்னாலே ஐயோ அப்படின்ற ஒரு மலைப்பு. பத்ரி ஆசிரமம் கூட போயிடலாம், நம்ம முக்திநாத் கூட ஏறி இறங்கிடலாம். ஆனால் இந்த சோளிங்கர் ஏறி இறங்குறதுங்கிறது உண்மையாகவே ரொம்ப வந்து டஃப்பான விஷயந்தான். உடம்பு கொஞ்சம் முடியாதவாள்லாம் போக முடியாது. அப்பேற்பட்டவாளுக்காக ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது தான் இந்த விஞ்ச். அதை பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு.
ஏன்னா விஞ்ச் போட்டிருக்கா அப்படின்னா அது என்ன ஏது எப்படி அதெல்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா? தெரியாமல் அங்கே போயிட்டா மற்ற கோவில் மாதிரி எதையோ சரி போனால் கூட அப்படி இப்போ பழனியெல்லாம் விஞ்ச் இல்லை நின்று கஷ்டப்பட்டுட்டோம் ஏறி கூட போயிடலாம். பட்டு சோளிங்கரெல்லாம் அப்படி முடியாது. அதற்கான ஒரு தெளிவான பட்டியலை தான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். விஞ்ச் வந்து காலையில் 8:30 மணிக்கு ஆரம்பிக்கிறா, சாயங்காலம் 4 மணிக்கு தான் அது வரைக்கும் இருக்குது. கீழேருந்து லாஸ்ட்டு ட்ரிப்பு சாயங்காலம் 4 மணிக்கு போகிறது கீழேருந்து மேலே. இதுக்கு இடையில நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா லஞ்சு பிரேக் வந்து 1லேருந்து 1:30 அப்படின்னு போட்டிருக்கா. 1:30 இல்லை 2 கூட ஆயிடுறது. அதுக்கப்புறம் தான் அப்புறம் நீங்கள் இறங்க முடியும். 1 ஹவருக்கு 120 மெம்பர்ஸ், 120 பேர் நபர்கள் போயிட்டு வரலாம். அதனால் ஸோ ஒரு நாளைக்கு எத்தனைன்னா 1000 டோக்கன் மட்டும்தான் கொடுக்குறா. நிறையெல்லாம் இஷ்யூ பண்ணுறதில்ல, 1000 தான், 1000 டோக்கன் கொடுக்குறா. இது யாராவது புரோக்கர்ஸ் நாங்கள் பார்த்து ஏற்றுறோம்னா அதெல்லாம் சும்மா அங்கே ரூல்ஸ் படி தான் நடக்கிறது. ஃப்ரைடேவும் இருக்குது. ஆனால் ஃப்ரைடே வந்து டைம் மாறுறது. காலையில் 9:30லேருந்து, அதாவது 9:30 to evening 6 o'clock வரைக்கும். இது பேர் கம்பி வடை ஊர்தி, சரியான தமிழில் சொல்லணும்னா. மெயின் விஷயம் என்னென்னா எக்கச்சக்க குரங்குகள், ஆஞ்சநேய சுவாமிகள் அவ்வளோ எக்கச்சக்க குரங்கு. கொஞ்சம் ஏமாந்தா கூட நம்ம பேக்கெல்லாம் பிடுங்கிட்டு ஓடி போயிடுறதுக்கோ அது ஒரு பெரிய எச்சரிக்கையான பதிவு அது. ஸோ கேர்ஃபுல்லாக போகணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரங்கெல்லாம் டக்குன்னு உள்ளே வந்துட்டுனா என்ன பண்ணுறது? அதுக்காக இந்த விஞ்சில் ஏறின உடனே படக்கு படக்குன்னு கதவை சாத்துறா அந்த டோரு. அப்படி நான் போகும்போது சாத்தும்போது ஒரு குழந்தையோட கையை ஓங்கி ஆரம்பித்து சாத்திட்டா, விரல் ரொம்ப துடிச்சு போயிடுது. அதனால் அந்த கேட்டு இது பண்ணும்போது அந்த இதை பிடிச்சிண்டு ஏறாதீங்க. ஏன்னா டக்குன்னு அவள் கதவை சாத்திடுறா, சாத்தினா கை அடிபட அபாயம் இருக்கிறது. அதனால் இந்த அழகாக கேர்ஃபுல்லாக போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போய் சேர்ந்துடலாம். சின்ன மலைக்கு கிடையாது, பெரிய மலைக்கு மட்டும்தான் சௌரியமாக போயிட்டு வரலாம். போயிட்டு வரத்துக்கே 100 ரூபா தான் வசூல் கட்டணமாக வசூலிக்கிறார்கள். ஆனால் இப்போ இந்த புரட்டாசி மாதம் எப்படி கூட்டம் இருக்கும்னு தெரியாது. அந்த டைமில் போய் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காதீங்க, முடியாதவா ரிஸ்க் எடுக்காதீங்க புரட்டாசிக்கு டைமில். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பெருமாள் குளம் தட்டாங்குளம் அவ்வளவு நன்னா சூப்பராக இருக்குது. அதை தக்காங்குளம் ஆக்சுவலாக அது தட்டாங்குளம் அப்படிங்கிறா. இங்கே தான் ஆஞ்சநேயருக்கு சங்கு சக்கரம் ரெண்டும் இருக்குது.
ஆஞ்சநேயர் சுவாமி நரசிம்மரை நோக்கி கை கூப்பின்னு இருக்கார். நரசிம்ம சுவாமி ஆஞ்சநேயரை பார்த்து கடாட்சம் பண்ணின்னு இருக்கார். இங்கே எப்படின்னா பூத பேத பிசாசு பயமெல்லாம் போகிறதுக்கு ஆஞ்சநேய சுவாமி சன்னிதானத்தில் தண்ணி தெளிப்பா மூஞ்சியில். அந்த மாதிரி தண்ணியெல்லாம் தெளித்து, ஏன்னா நரசிம்மர் இருந்தாலே பிரேத பயம் பூத பயம் எல்லாம் போயிடும். ஆஞ்சநேய சுவாமி இருந்தால் இன்னும் கேட்கவே வேண்டாம். அதுவும் சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர்னால் ஏதாவது நிற்குமா நம்ம முன்னால்? எல்லாம் ஓடி போயிடும். சப்த ரிஷிகளுக்காக அனுக்கிரகம் பண்ண வந்த இந்த மலையில் அருமையாக பெருமாள் நரசிம்ம சுவாமி தசாவதார ஒட்டியானம் இடுப்பில் சாத்திண்டு சூப்பராக இருக்கார். நல்ல திவ்யமாக சேவிச்சுட்டு வந்தேன். அதுக்கு கீழேயே சூப்பராக நரசிம்ம சுவாமி ஹோட்டல், அதாவது ஒரு நிவாஸ் ஆட்டம் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சாப்பாடு 100 ரூபா. நல்லா சூப்பராக இருக்குது அந்த சாப்பாடு. அதையும் சாப்பிட்டுட்டு சௌக்கியமாக நான் வந்து சேர்ந்துட்டேன். இனிமே சோளிங்கர் போகணுன்னா பயப்படவே வேண்டாம். சந்தோஷமாக நரசிம்மரை சேவிச்சுட்டு வரலாம். ஆஞ்சநேயரை நடக்க முடிஞ்சவா போய் சேவிச்சுட்டு வாங்கோ, முடியாதவா கீழே இருந்தே நான் ஒரு கை கூப்பிக்கோங்க. ராதே கிருஷ்ணா. கிட்டத்தட்ட 10 வருடம் கழித்து நரசிம்ம சுவாமி சோளிங்கரில் சேவித்தது அப்படியே சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தையும் ஒரு நிகழ்ச்சியும் எனக்கு கொடுத்தது. அதனால் அந்த பதிவை உங்களோட பகிர்ந்துன்றதில் எனக்கு மிகவும் சந்தோஷம்.